நம்ம வீட்டில் எலுமிச்சை செடி இருக்கா? மறக்காமல் இதை பாருங்கள். வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எலுமிச்சை செடி வீட்டில் வளர்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திற்கான தீர்வை இந்த பதிவிலேருந்து எடுத்துக்கலாம். பொதுவாகவே எலுமிச்சை பழத்தை தேவக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது அம்மனுக்கு ரொம்பவே உரித்தான ஒரு பழம். இயல்பாகவே தெய்வீக சக்திகளையும் மந்திரங்களை தேக்கி வைத்து கொள்ளும் தன்மையை இந்த பழம் பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பழத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. தாராளமாக எலுமிச்சை மரத்தை வீட்டில் வளர்க்கலாம். ஆனால் வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எந்த திசையில் எப்படி வளர்ப்பது உகந்தது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். வாஸ்துப்படி பார்த்தோன்னா வீட்டில் எலுமிச்சை செடி வளர்ப்பதால் பல நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த எலுமிச்சை செடியை வளர்க்கணும். எலுமிச்சை செடி அப்படிங்கிறது மகிழ்ச்சியான உற்சாகமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வாஸ்துப்படி பார்த்தோன்னா வீட்டில் எலுமிச்சை செடிகள் வளர்ப்பது அதிர்ஷ்டத்தை தருவதோடு பணத்தை செழிக்கவும் உதவி செய்யுது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. எலுமிச்சை பழம் சுத்தம், அது மட்டுமல்ல தூய்மையோடு தொடர்புடையதாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த பழம் சுற்றுப்புறத்தை சுத்தப்படுத்துவதோடு கெட்ட ஆற்றலை வெளியேற்றும் அப்படின்னும் நம்பப்படுது. எலுமிச்சை செடி பணம் செழிப்பதோடு தொடர்புடையது அப்படிங்கிறதுனால வீட்டில் வளர்ப்பதன் மூலம், அந்த எலுமிச்சை செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வெற்றி, நிதி தன்மையை ஈர்க்கும் அப்படின்னு தான் நம்பப்படுது. எலுமிச்சை மரத்தை வீட்டில் வளர்ப்பதால் தீய சக்தி அப்படிங்கிறது அண்டவே அண்டாது. எலுமிச்சை கனிகள் உடலுக்கும் மட்டுமல்ல ஆரோக்கியத்தை தருவதோடு தெய்வீக சக்திக்கும் பயன்படுத்து அப்படிங்கிறதுனால தாராளமாக இந்த எலுமிச்சை மரத்தை வீட்டில் வளர்ப்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். எலுமிச்சை பழத்தை தேவக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மண்ணின் முக்கனிகளான மா, பலா, வாழை இல்லாத சிறப்பு இந்த எலுமிச்சை பழத்திற்கு உண்டு அப்படிங்கிறது இந்த பழத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. எந்த கனிகளை காட்டிலும் மனித எண்ணங்களை ஈர்க்கும் சக்தி அதிகமாக கொண்டது அப்படிங்கிறதுனால சூலாயுதத்தில் எலுமிச்சை குத்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது கோவிலில் நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். தெய்வ வழிபாட்டில் கனி மாலை சாற்றும் வழக்கமும் இந்த பழத்திற்கு தான் இருக்குது. கனி மாலை அப்படின்னாலே அது எலுமிச்சை பழ மாலையை தான் குறிக்கும். அதுவும் துர்க்கை அம்மன், பத்ரகாளி, மாரியம்மன், நடராஜர், பைரவர் போன்ற தெய்வங்களுக்கு பூஜை செய்யும் பொழுது இந்த எலுமிச்சை மாலை சாற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த எலுமிச்சை செடியை வீட்டில் எங்கு வளர்க்கணும், எந்த திசையில் வளர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த திசையில் வளர்ப்பது அப்படிங்கிறது தான் மிக மிக சிறப்பு. அப்படி பார்த்தோன்னா எலுமிச்சை மரங்களை வடக்கு திசையில் வைத்து பராமரிப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அதே போல் எலுமிச்சை மரத்தை தெற்கோ அல்லது மேற்கு திசையில் உள்ள தோட்டங்களில் வளர்ப்பது மிக மிக நன்மையை கொடுக்கும் ஒரு அற்புதமான செடி அப்படின்னே சொல்லலாம். தாராளமாக இந்த ஒரு எலுமிச்சை செடியை வீட்டில் வளர்த்து அதிகமான ஆற்றலை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். அதே போல் எலுமிச்சை செடிகள் வீட்டை சுற்றி ஒரு பாதுகாப்பு தடையை உருவாக்க உதவுவதாகவும் வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நெகட்டிவ் வைப்ரேஷன் இந்த செடி இருக்கும் வீட்டில் அண்டவே அண்டாது அப்படின்னும் மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த எலுமிச்சை செடி ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுவாகவே சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை இந்த செடியை வீட்டு வாசலுக்கு முன்பாக வைப்பதை தவிர்த்துவிட்டு வீட்டு வாசலுக்கு பின்புறம் பின் தோட்டத்தில் வளர்ப்பது அப்படிங்கிறது தான் நன்மையை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை எலுமிச்சை செடியை வீட்டுக்கு பின்புறமாக வைத்து வளர்த்து அதனுடைய ஆற்றலோடு சந்தோஷமான மனநிலையோடு வீட்டில் மகிழ்ச்சிகரமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.